ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சென்னை Marina கடற்கரையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாணவர்களுக்கு ஆதரவாக பேசி மனதை கவர்ந்த காவலர் Mayazhagu அடுத்தபடியாக தனது அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணியளவில் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு வீடியோ செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம். நான் Marina பீச்சில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக பேசின காவலர் Mayazhagu பேசுகிறேன். உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று என்னன்னா, நான் அந்த பேசியதன் விளைவாக எனது டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு எந்தவித பனிஷ்மெண்ட்டும் தரல. நாளைக்கு என்னை யூனிஃபார்ம் போட்டு டியூட்டிக்கு வர சொல்லியிருக்காங்க. இப்போ நான் எங்கள் வீட்டிலேருந்து தான் பேசுகிறேன். அதனால் இதனால் கிளம்பிய ரூமர்களுக்கு, பொய்யான தகவல்களுக்கு இதனால் நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அடுத்ததாக நான் எனக்கு முப்பது வேலை போயிடுச்சுன்னா முப்பதாயிரம் சம்பளத்துக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை தருவதாக சொல்லியிருந்தாங்க. அந்த இது அந்த வேலை இனி எனக்கு தேவையில்லை. ஏன்னா எனக்கு போலீஸ் வேலை தான் முக்கியம். அந்த வேலையை விருதுநகர் மாவட்டத்தில் கான்சாபுரத்தில் ஜல்லிக்கட்டு பணியின் போது காலை தாக்கியதில் மரணமடை வீரமரணம் அடைந்த சக காவலர் சங்கர் அவர்களின் மனைவிக்கு அந்த வேலையை தந்து உதவினா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சப்போஸ் அது ஒரு பொய்யான தகவலாக இருந்துச்சுன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வெறும் மூணு லட்சத்தை மட்டும் அந்த காவலர் குடும்பத்துக்கு தராமல் அந்த காவலரின் மனைவிக்கு, சகோதரி அவர்களுக்கு ஒரு அரசு வேலையை தந்து ஆதரவற்று நிற்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் அவர்களுக்கும் ஒரு கஷ்டத்தை போக்கும் ஒரு அரசு வேலையை தந்து உதவுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணீங்கன்னா இது விரைவில் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு போய் சேரும். அதன் மூலயமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த கா தன் கணவரை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த சகோதரிக்கும் அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மிக விரைவில் ஒரு உதவி கிடைக்கும். ப்ளீஸ் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.